கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு மூலமா இன்றைக்கு ஐந்தாவது நாள் நாம் ஜெபிக்க இருக்கிறோம். எதற்காக ஜெபிக்கிறோம் என்று பார்ப்போமானால், தேவன் பண்ணின உடன்படிக்கையும் வாக்குத்தத்தங்களையும் மறந்த காலங்களுக்காக நாம ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தேவன் இந்த வருஷத்தின் துவக்கத்தில் அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறாரு. ஸோ அந்த வாக்குத்தத்தங்கள்லாம் ஒருவேளை தாமதித்து இருக்கலாம். ஸோ அதனால நம் மனசு சோர்ந்து போய் அவிவிசுவாசமா தேவன் மீது சந்தேகப்பட்டு நாம இருப்போமானால் இன்றைக்கு தேவ சமூகத்துல நாம ஜெபிக்க போகிறோம். அதற்காக மன்னிப்பு கேட்டு நாம தேவ சமூகத்துல ஜெபிக்க போகிறோம். ஏன்னு பாத்தீங்கன்னா சங்கீதங்கள் 89ஆம் சங்கீதம் 34ஆம் வசனத்துல கர்த்தர் சொல்றாரு, என் உடன்படிக்கையை மீறாமலும் என் உதடுகள் விளிம்பினதை மாற்றாமலும் இருப்பேன். ஆமென். தாவீதுக்கு கர்த்தர் தாவீதுக்கு பண்ணின உடன்படிக்கையை மீறாமலும் அவர் உதடுகள் விளிம்பினதை தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை மாற்றாமலும் இருப்பேன் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது வார்த்தை. அப்போ நம்முடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் நம்மோடு பண்ண உடன்படிக்கையையும் வாக்குத்தத்தத்தையும் நிச்சயம் அவர் மறந்து போகிற தேவன் அல்ல. அல்லேலூயா. ஏனென்றால் வேதத்துல பார்க்கிறோம், தேவன் பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற ஒரு மனுபுத்திரன் அல்ல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வானமும் பூமியும் ஒழிந்து போகலாம், என் வார்த்தைகள் ஒரு நாளும் ஒழிந்து போகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் நான் மாறாதவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்போ தேவன் பாருங்க, தாவீதுக்கு அவனோடு கூட உடன்படிக்கை பண்ணின தேவன் கடைசி வரைக்கும் அந்த உடன்படிக்கையை உறுதிப்படுத்தினார் என்று பார்க்க முடியுது. தாவீதுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை கடைசி வரைக்கும் அவர் அதை நிறைவேற்றி முடித்தார் என்று நாம பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்மோடு பண்ணின உடன்படிக்கையை நிச்சயம் நிறைவேற்றுவார், வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார். ஸோ நாம சோர்ந்து போக தேவையில்லை, அவிவிசுவாசம் நமக்குள்ள வர தேவையில்லை. இதோ 11 மாதங்கள் கடந்து விட்டது, இன்னும் ஒரு மாதம் இருக்குது, இந்த வருடம் முடிய ஒரு மாதம் இருக்குது. நம்பிக்கையோடு கூட தேவ சமூகத்துல நாம ஜெபிக்கலாம். ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களுக்காக அவர் உடன்படிக்கையின் மூலம் நம்மை மீட்டு கொண்ட அந்த ரட்சிப்பையும் பாவ மன்னிப்பையும் நாம நினைத்து ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு நன்றி செலுத்தலாம். இன்றைக்கு ஒருவேளை நீங்க இந்த வருஷத்துல ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறலன்னு அப்படின்னு சோர்ந்து போயிருப்போம். ஆனால் இன்றைக்கு ஒரு விசையா நம் கண்களை மூடி ஆண்டவர் சமூகத்துல இதற்காக நாம் ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்க போகிற ஆண்டவரே, நம்முடைய எல்லாம் நான் ஆண்டவரே நிறைவேறாது என்று சொல்லி நான் மறந்துட்டேன் ஆண்டவரே, அப்பா என்னை மன்னிங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு ஆண்டவர் சமூகத்துல நாம ஜெபிக்க போகிறோம். ஒரு விசையா கண்களை மூடி ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் தகப்பனே, அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அன்பின் பிதாவே, இந்த ஐந்தாவது நாளிலும் ஆண்டவரே அப்பா உம்முடைய உடன்படிக்கையையும் ஆண்டவரே நீர் பண்ணின வாக்கு தத்தத்தையும் நாங்கள் மறந்த காலங்கள் உண்டு ராஜா. இந்த வருஷத்தின் துவக்கத்துல கர்த்தர் அநேக வாக்கு தத்தங்களை ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்தீங்க ஆண்டவரே. அது இன்னும் நிறைவேறாம ஆண்டவரே காலம் தாமதம் ஆகிக்கொண்டு இருக்கிற சூழ்நிலையில நாங்கள் ஆண்டவரே அப்பா அவிவிசுவாச எண்ணத்தோடு கூட நாங்கள் இருந்திருப்போம். ஆனால் இன்றைக்கு ஒரு விசையா எங்களை மன்னிங்க, ஒரு விசையாய் மன்னிங்க ராஜா. தேவன் பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்ல என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. ஆமாண்டவரே அப்பா நீங்க நிச்சயம் நீங்க நிறைவேற்றுவீங்க ஆண்டவரே. நீ சொன்ன வாக்குத்தத்தமான வார்த்தைகள் நிச்சயம் எங்க வாழ்க்கையில நிறைவேற போகுது ஆண்டவரே. தாவீதுக்கு என் தேவன் ஆண்டவரே கொடுத்த ஆண்டவரே அப்பா வார்த்தைகளும் வாக்குத்தத்தங்களும் உடன்படிக்கைகளும் ஒரு நாளும் நீங்க மறந்து போகலன்னு சொன்னீங்களே ராஜா. எங்க வாழ்க்கையில நீங்க மறந்து போகிற தேவன் அல்ல, நீங்க மாற ஆண்டவரே மனம் மாற ஒரு மனிதன் அல்ல என்று சொல்லப்பட்டது போல அப்பா நீங்க ஆண்டவரே அப்பா எங்களுக்கென்று ஆண்டவரே கொடுத்த வாக்குத்தத்தங்களை நிச்சயம் நீங்க நிறைவேற்றுவீங்க ராஜா ஆண்டவரே. அது மாத்திரமல்ல ஆண்டவரே, எங்களோடு பண்ணின உடன்படிக்கை எங்கள் சந்ததி வரைக்கும் என் தேவன் நீங்க ஆண்டவரே உறுதிப்படுத்துவீங்க ராஜா, நிலை நிறுத்துவீங்க ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஒரு விசையா என் ஆண்டவரே அப்பா இவை எல்லாவற்றையும் மறந்த ஆண்டவரே அப்பா ஆண்டவரே எங்களை ஒரு விசையாய் நீங்க ஆண்டவரே மன்னித்து ஆண்டவரே உம்முடைய வாக்குத்தத்தங்களை சீக்கிரம் எங்கள் வாழ்க்கையில நிறைவேற்ற பண்ண போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரத்துக்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.